தமிழகம் ஆன்மீக பூமி. அறத்தின் வழியில் நம் மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். சீர்காழி கோயிலிலே ஆன்மீக புதையல் கண்டெடுத்தீர்களே, அந்த செப்பேடுகள் விவரங்களை எல்லாம் எப்போது வெளியிடுவீர்கள்? மக்களுக்கு வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்கள், விரைந்து வெளியிடுங்கள். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செய்திகளெல்லாம் உடனடியாக வெளியிடுங்கள். மக்கள் மன்றத்திலே பதிவு செய்யுங்கள். செப்பே.
சீர்காழி கோவிலில் கிடைத்த சோழர் கால பொக்கிஷங்கள் யாருக்கு என்ற மோதல் தொடங்கியுள்ளது. இதுவரை கிடைத்திராத அரிய செப்பேடுகளில் தமிழுலகம் கண்டிராத பாடல்கள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளதால் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. தமிழகத்தின் பழமையான கோவில்களில் ஒன்றான சீர்காழி சட்டநாதர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதற்கு யாகசாலை அமைக்க அஸ்வார பள்ளம் தோண்டினார்கள். அப்போது இரண்டு அடி ஆழத்தில் புதைந்து கிடந்த ஐம்பொன்னாலான இருபத்தி இரண்டு தெய்வ திருமேனிகள், நானூற்றி பத்து செப்பு பட்டயங்கள், ஐம்பத்தி ஐந்து பீடங்கள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைத்துள்ளன. தமிழகத்தில் பல ஊர்களிலும் பூமிக்கு அடியில் இருந்து சாமி சிலைகள், பழங்கால பொருட்கள் என பலவிதமானவை கிடைத்து உள்ளன. ஆனால் சீர்காழியில் கிடைத்தது போல செப்பேடுகள் இதுவரை கிடைக்கவில்லை என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இந்த நிலையில் இப்போது இந்த பொக்கிஷங்கள் யாருக்கு சொந்தம் என்ற மோதல் தொடங்கியுள்ளது. சட்டநாதர் கோவில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமானது. இதனால் அந்த கோவிலில் கிடைத்த பொக்கிஷங்கள் எல்லாம் தங்களுக்கே சொந்தம் என ஆதீனம் கூறுகிறார். ஆனால் பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கும் பொக்கிஷங்கள் அனைத்துமே அரசுக்கே சொந்தம் என சட்டம் உள்ளதாகவும், இதன் அடிப்படையில் அந்த பொக்கிஷங்கள் எல்லாம் அரசுக்கே உரியது என்றும் மாவட்ட வருவாய்த்துறை கூறியுள்ளது. வருவாய்த்துறை உரிமை கோரியுள்ளதற்கு இந்து மக்கள் கட்சியும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அக்கட்சியின் மாநில செயலாளர் கொள்ளிடம் ஜே சுவாமிநாதன் இது குறித்து விடுத்துள்ள அறிக்கையில், திருக்கோவில் வளாகத்தில் கிடைத்த சுவாமி விக்கிரகங்கள் கோவிலுக்கே சொந்தமானது என்று கூறியுள்ளார். தொல்வியல் துறையினர் இது குறித்த ஆய்வுகளை சுதந்திரமாக எப்பொழுது வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம் என்றும், அதுக்கு எந்தவித தடையும் இல்லை என்றும், ஆனால் கோவில் வளாகத்தில் கிடைத்த தெய்வத்தன்மை வாய்ந்த பொருட்கள் கோவிலில் வைத்து ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கோவில் வளாகத்தில் கிடைத்த ஐம்பொன் சுவாமி சிலைகள் மற்றும் பட்டயங்கள், பூஜை பொருட்களை கோவிலுக்கே சொந்தமானதாக அறிவிக்க வேண்டும் என்றும், மாறாக கோவில் வளாகத்தில் கிடைத்த விக்கிரகங்களை வேறு துறைக்கு உரிமையுள்ளதாக்க முயற்சித்தால் தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சி ஜனநாயக வழியில் அறப்போராட்டங்களில் ஈடுபடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வைக்கப்பட்டிருந்த தேவார சுவடிகள் மாமன்னன் ராஜராஜ சோழன் மீட்டு பாதுகாத்தார் என்பது வரலாறு. அதை அழியாமல் பிற்கால மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக செப்பேடுகளில் எழுதி வைத்தார் என்று சோழர்கள் வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை அதற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. இப்போது சட்டநாதர் கோவிலில் தான் முதல் முறையாக நானூற்றி பத்து செப்பேடுகள் கிடைத்துள்ளன. அவற்றில் திருஞான சம்பந்தர் பாடிய அறுபத்தி இரண்டு பதிகங்களுடைய அறுநூற்றி இருபது பாடல்களும் இருப்பதாக கூறுகிறார்கள்.
தற்போதைய மக்களிடையே பழக்கத்தில் இருக்கும் தேவார பாடல்களை தவிர புதிய பாடல்கள் எதுவும் உள்ளதா என்ற கேள்வி ஆன்மீகவாதிகள் இடையே இப்போது எழுந்துள்ளது. சோழர் கால பொக்கிஷங்களை ஆராய்ந்தால் அதில் பல அரிய உண்மைகள் தெரிய வரும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.